வணக்கங்க. கர்நாடகாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் கர்நாடகாவில் வந்து Hampi அப்படிங்கிற இடத்துல வந்து மார்ச் 6 வந்து ஒரு இது நடந்திருக்கு, செக்ஷுவல் அசால்ட் நடந்திருக்கு. அது ஃபஸ்ட்டு எப்படின்னா, இஸ்ரேல்லேருந்து டூரிஸ்ட் வந்திருக்காங்க ஒருத்தங்க. அவங்களுக்கு வந்து 27 வயசு ஆகுது. அப்புறம் வந்து அங்கே அந்த ஊர்லேயே இருக்கிறவங்க வந்து ஓனர் இருக்காங்க. அவங்க வந்து அந்த ஹெரிட்டேஜ் ஏரியா அது, அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து 29 வயசு ஆகுது. கூட வந்து 3 மேல் வந்து வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரிசாக்காரரு. அப்புறம் வந்து இவங்க வந்து எல்லாரும் வந்து டூரிஸ்ட் வந்து ஸ்பாட் அப்படிங்கிறனால பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. நைட் ஸ்டே பண்ணியிருக்காங்க. என்ன ஆயிருக்குன்னா, ராத்திரியில் வந்து அந்த ஸ்டார் கேசிங் பார்க்கறதுக்காக வெளியில் போயிருக்காங்க. அது வெளியில் வந்து அந்த ஸ்டார்லாம் பார்க்க நல்லாயிருக்கும் இல்லையா? ஈவினிங்லேயே நம்மளே சும்மா வந்து எங்கேயா டூருக்கெல்லாம் போகிறோன்னா ஒரு வாக் மாதிரி போகிறதெல்லாம் போவோம்ல, அந்த மாதிரி போயிருக்காங்க. என்ன ஆயிருக்குன்னா, அவங்க சும்மா பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. பார்த்தா ஒரு இது கெனல் இருந்திருக்கு பக்கத்தில். அந்த இடத்துல வந்து ஒரு 3 பேர் வந்து இந்த மாதிரி பார்த்து, அதாவது வந்து இந்த மோட்டர் பைக் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அங்கேருந்து வரும்போது வந்துட்டு இவங்கள பார்த்துருக்காங்க, கேட்டிருக்காங்க ஃபியூவல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு பைசாவும் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பெட்ரோல் போடுறதுக்கு. இவங்க வந்து ஒரு 20 ருபீஸ் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க போல். யார் அந்த கெஸ்ட்டாக வந்திருக்காங்க இல்லைங்களா, டூரிஸ்ட்டு அவங்கெல்லாம். அதுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 100 ரூபா வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அவங்க சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 3 பசங்களும் அந்த 3 மேல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து நல்லா புஷ் பண்ணி அந்த கேனலில் தள்ளி விட்டுட்டாங்க. அதில் 2 பேர் எப்படியோ வந்து தப்பிச்சு கொஞ்சம் அப்படியே ஏறி வந்துட்டாங்க மேலே. ஒருத்தர் வந்து இந்த ஒடிசாக்காரர் வந்து என்ன ஆயிட்டாருன்னா, அப்படியே மூழ்கி மேலே ஏற முடியாமல் அவர் இறந்தே போயிட்டாரு. அப்புறம் இவன் இந்த 2 கேர்ள்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து செக்ஷுவல் அசால்ட்டு பண்ணியிருக்காங்க. இருட்டு நேரம் வேறு, அங்கே வந்து யாருமே இல்லை. வந்து வந்து செக்ஷுவல் அசால்ட்டும் பண்ணிட்டு கத்தியிருக்காங்க. இவங்க வந்து ஹெல்ப்புக்காக கத்தியிருக்காங்க. கொஞ்சம் கூட கர்ட்டசியை காமிக்காமல் செக்ஷுவல் அசால்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க ஹெல்ப் அப்படின்னு கத்தின உடனே வந்து எல்லாத்தையும் அவங்கள வந்து நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருந்த செல்ஃபோனு, கொஞ்சம் பணம் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டாங்க. இந்த சர்வைவ் ஆன 4 பேரையுமே ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த 2 லேடிஸுக்குமே வந்து இந்த மெடிக்கல் செக்கப் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செக்ஷுவல் அசால்ட் நடந்திருக்கு இல்லையா, அதனால். அப்புறம் வந்து அவங்க வந்து ஜிஹெச்லேருந்து வேணும்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட விரும்பினா போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் போட்டிருந்தது. ஏன் உடனே வந்து தப்பிச்சு ஓடிட்டனால அவங்களுக்கு வந்து போலீஸுக்கு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ண முடியல. இப்போ வந்து 2 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 2 பேர் வந்து அதாவது தெலுங்கு பேசுகிறவங்க கன்னடம் பேசுனாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ மூணு பேரும் இப்போ வந்து டோட்டலாக அக்யூஸ்ட் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே என்ன ஒரு விஷயம்னா, இவங்க வந்து 20, 22 வயசு அந்த மாதிரி தான். இவங்கெல்லாம் வந்து ட்ரக் அடிக்ட்ஸா என்ன ஏதுன்னு தெரியல. இது வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் தெரியும். ஸ்டேட்மெண்ட் வந்து வாங்குவாங்க இனிமே தான் அவங்கக்கிட்ட. அவ்வளோதாங்க. Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.